காரியம் ஒன்றும் வாய்க்கலையோ, கவலைகள் உன்னை வாட்டியதோ. காரியம் ஒன்றும் வாய்க்கலையோ, கவலைகள் உன்னை வாட்டியதோ. வாழ்க்கையின் எல்லையில் வந்திட்டையோ, பயங்களும் உன்னை சூழ்ந்திட்டதோ. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகா மகிமையான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். நாம் யோவான் சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 16-17 உள்ள வசனங்களில் உலகத்தின் மேல் தேவன் வைத்திருக்கிற அன்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். உலகத்தின் மேல் தேவன் வைத்திருக்கிற அன்பை குறித்து நாம் பார்த்தோம். தம்முடைய குமாரனிலும் மேலான ஒரு அன்பை உலகத்தின் மேல் அவர் வைத்தார். தேவன் ஆரம்பத்திலே இந்த உலகத்தை சிருஷ்டித்து முதலாம் மனுஷனாகிய ஆதாமை உண்டாக்கின போது அவனுக்கு மனைவியாக ஏவாளை உண்டு பண்ணி கொடுத்த போது நாம் பார்க்கிறோம், தேவன் அவனை தம்முடைய சாயலிலே உண்டாக்கினார். தேவன் விரும்பினார் மனுஷன் தேவனோடு ஐக்கியமாயிருக்க வேண்டும் என்று. தேவன் விரும்பினது என்னவென்றால் மனுஷன் தேவனுடைய ஆசீர்வாதத்தை உலகம் எங்கும் பரப்ப வேண்டும் என்று. தேவன் அவனை ஆசீர்வதித்தது என்னவென்றால் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று. உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களின் மேலும் தேவன் அவனுக்கு அதிகாரம் கொடுத்தார். ஆனால் மனுஷனோ சாத்தானுடைய தந்திரத்திற்குள் விழுந்து பாவத்தின் ஆதிக்கத்துக்குள் வந்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை இந்த உலகத்திலே பரப்பாதபடி பாவத்தையே பிறப்பினான். பாவம் அதிகமாய் பரவின போது எந்த மனுஷனிடத்திலிருந்து அவருடைய ஐக்கியம் விட்டு போனதோ அந்த மனுஷனோடு ஐக்கியத்தை மறுபடியும் உண்டு பண்ணும்படி, அந்த ஐக்கியத்தை மறுபடியும் ஸ்தாபிக்கும்படி தேவன் தம்முடைய இருதயத்தை ஆயத்தப்படுத்தி தம் குமாரனை ஒரு திட்டத்தோடு அனுப்பினார். யோவான் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே யோவான் இப்படி எழுதுகிறார்: அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான், விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேறான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவனாய் இராதபடியினால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்று. தேவன் தம்முடைய அன்பை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் மனுஷ ஜாதியின் மேல் விளங்க பண்ணினார். மனுஷன் அந்த அன்புக்கு பங்குள்ளவனாய் மாறின போது தம்முடைய நற்கிரியையினால் அல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நற்கிரியையினால் பெற்றுக்கொண்டான். கல்வாரி சிலுவையில் மனுஷர்களுக்காக அவர் பாடு அனுபவித்தார். அப்படி செய்து மனுஷர்கள் மேல் சதா காலத்திற்கும் சுமத்தப்பட்டிருந்த தண்டனையை சதா காலத்திற்கும் நீக்கி போட்டார். அப்படி அவர் செய்ததினாலே அவர் மேல் விசுவாசம் வைப்பதின் மூலம் உலகமானது ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும். எந்த ஒரு மனுஷனும் அவர் மேல் விசுவாசம் வைக்கும்போது அவன் மேல் தண்டனை விதிக்கப்படுகிறதில்லை. இந்த மேன்மையான அதிசயமான காரியம், தண்டனையிலிருந்து விடுதலை செய்யக்கூடிய காரியம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்கிறார். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பை அறிந்து கொண்டு அவர் விசுவாசத்தில் வரும்படி தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக.